அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கிருஷ்ணர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், கிருஷ்ணர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். புருஷோத்தமன் நீ நிகழ்த்துவை புதுமை, உன் புல்லாங்குழல் இசை வழங்கிடும் இனிமை. புருஷோத்தமன் நீ நிகழ்த்துவை புதுமை, உன் புல்லாங்குழல் இசை வழங்கிடும் இனிமை. கிருஷ்ணா நீ செய்தாய் கீதோபதேசம், கிருஷ்ணா நீ செய்தாய் கீதோபதேசம், அதனால் கிடைத்தது எல்லோர்க்கும் பரம சந்தோஷம், கிடைத்தது எல்லோர்க்கும் பரம சந்தோஷம். புருஷோத்தமன் நீ நிகழ்த்துவை புதுமை, உன் புல்லாங்குழல் இசை வழங்கிடும் இனிமை. வறுமையை தொலைத்து கொடுப்பாய் கொடையே, வைகுந்த வாசன் நீ அறதர்மமடையே. வறுமையை தொலைத்து கொடுப்பாய் கொடையே, வைகுந்த வாசன் நீ அறநெறி மடையே. தருமத்தை காக்க திரட்டுவாய் படையே, தருமத்தை காக்க திரட்டுவாய் படையே, தந்திரத்திற்கு நீ இடுவாய் தடையே, தந்திரத்திற்கு நீ இடுவாய் தடையே. புருஷோத்தமன் நீ நிகழ்த்துவை புதுமை, உன் புல்லாங்குழல் இசை வழங்கிடும் இனிமை. பெருமாள் உனது பெருமையைச் சொன்னால் பேரின்பம் பொங்கி பெருகிடும் தன்னால். பெருமாள் உனது பெருமையைச் சொன்னால் பேரின்பம் பொங்கி பெருகிடும் தன்னால். திருமால் உனை அலங்கரிப்போம் பொன்னால், திருமால் உனை அலங்கரிப்போம் பொன்னால், திரவியம் எம் வீட்டில் குவியும் தன்னால், திரவியம் எம் வீட்டில் குவியும் தன்னால். புருஷோத்தமனே நிகழ்த்துவை புதுமை, உன் புல்லாங்குழலிசை வழங்கிடும் இனிமை. கிருஷ்ணா நீ செய்தாய் கீதோபதேசம், அதனால் கிடைத்தது எல்லோர்க்கும் பரம சந்தோஷம், கிடைத்தது எல்லோர்க்கும் பரம சந்தோஷம். புருஷோத்தமன் நீ நிகழ்த்துவை புதுமை, உன் புல்லாங்குழலிசை வழங்கிடும் இனிமை. நன்றி, வணக்கம்.